கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஆவி, ஆத்மா, சரீரத்தை படைக்கிறோம். இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆவலதாய் என்னை பைம்புல் மேல் அவர் மேய்த்தமர் நீர் அருளுகின்றார். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆத்துமன் தன்னை குளிர பண்ணி அடியேன் கால்களை நீதி என்னும் நேர்த்தியம் பாதையில் அவர் நிமித்தம் நிதமும் சுகமாய் நடத்துகின்றார். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. சாநிழல் பள்ளத்திறங்கிடினும் சற்றும் தீங்கு கண்டஞ்சேனே. வானபரன் என்னோடிருப்பார், வளைதடியும் கோலுமே தேற்றும். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆயுள் முழுவதும் என் பாத்திரம் அருளும் நலமுமாய் நிரம்பும். நீ என் வீட்டினில் சிறப்போடே நெடுநாள் குடியாய் நிலைத்திருப்பேன். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. யோவான் பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். We, let us turn our Bibles to John chapter eighteen and verse eight. இயேசு பிரதியுத்தரமாக, நான் தான் என்று உங்களுக்கு சொன்னேனே, என்னை தேடுகிறதுண்டானால் இவர்களை போக விடுங்கள் என்றார். Jesus said, if you are seeking me, let them go. நீங்க நான்காவது வசனத்திலிருந்து நீங்க பாருங்க. இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்றார். அவருக்கு அவர்கள் பிரதியுத்தரமாக, நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். அதற்கு இயேசு, நான் தான் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களுடனே கூட நின்றான். நான் தான் என்று அவர் அவரிடத்தில் சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள். அவர் மறுபடியும் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, நான் தான் என்று உங்களுக்கு சொன்னேனே, என்னை தேடுகிறதுண்டானால் இவர்களை போக விடுங்கள் என்றார்.
இயேசு சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாக அந்த கெத்செமனே என்ற அந்த இடத்திலே அவர் ஜெபிக்கும்படி போகிறார். அந்த கிதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார். அது அங்கே ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே போய் அவர் எப்பயுமே அந்த இடத்துல இயேசு ஜெபிக்கிறது வழக்கமாக இருந்ததுனால யூதாஸ் அந்த இடத்தை அறிந்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே போய் இயேசுவை பிடிக்க போகிறாங்க. இயேசு என்ன செய்கிறாரு? அந்த போர்ச்சேவகர் கூட்டமாக அவங்க வரும்பொழுது யாரை தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது என்னை தேடுகிறது உண்டானால் இவர்களை போக விடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு நமக்கு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். அதுதான் யோவான் பத்தாவது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். பதினோராவது வசனம், பன்னிரெண்டாவது வசனம், John ten verses eleven and twelve. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். Jesus said, I am the good shepherd and the good shepherd giveth his life for the sheep. Verse twelve, மேய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் அல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். ஆனா இங்கே இயேசு என்ன செய்தார் நம்ம பார்த்தோம். கெத்செமனேல அந்த போர்ச்சேவகர் கூட்டம் வரும் பொழுது நான் தான் என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை அவர் பணயம் வைத்தார். அந்த சீஷர்களை தப்ப விடும்படியாக அவர்களை போக விடுங்கள் என்று சொல்லி சொன்னதை நம்ம வாசிக்கிறோம். நமக்கு ஆபத்து வரும்பொழுது நல்ல மேய்ப்பனாகிய இயேசு நம்மோடவே கூடவே இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்திலே நான் வா-, நாம் வாசிக்கிறோம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். A good shepherd never deserts his flock in times of opposition. The same way, a sincere parent will never abandon his child in face of danger. ஒரு நல்ல பெற்றோர் நீங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு கஷ்டம் வரும்பொழுது கட்டாயமாக என்ன பண்ண மாட்டாங்க, அந்த பிள்ளை கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக மாட்டாங்க. We need to pray and give counsel to our children. Same way, friends or kith and kin, யாருக்கெல்லாம் நம்ம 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 சுற்றி இருக்கிறவர்கள் வேதனையில கஷ்டத்துல இருக்கும் பொழுது இயேசு இருந்தா என்ன செய்வார்? இயேசு வந்து நிச்சயமாகவே தன்னால் இயன்ற உதவியை அவர் செய்கிறார். That's why we read the parable of the Good Samaritan. அவன் குற்றுயிராக இருக்கும் பொழுது ஆசாரியனும் லேவியனும் என்ன பண்றாங்க?
வந்து பக்க வழியா போயிடுறாங்க. ஆனா நல்ல சமாரியன் கிட்ட வந்து அவனுடைய காயங்களுக்கு எண்ணெயும் திராட்சரசத்தையும் வார்த்து தன்னுடைய சுய வாகனத்தில் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். அதிகமாக செலவழித்தார். நான் திரும்பி வந்து வரும்பொழுது உனக்கு உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவன் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக we are called to uh, anybody who is suffering, who, who is in need is our neighbor. அதனால ஆண்டவர் எப்படி ஒரு நல்ல மேய்ப்பனுடைய அந்த குணாதிசயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். மூன்று காரியங்களை இந்த யோவான் பத்தாவது அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். மூன்று, அதாவது முதலாவது பன்னிரெண்டாவது வசனம், அந்த ஓநாய் வ-, வருகிறதை பார்த்து இந்த மேய்ப்பனாய் இராதவன் ஓடி போகிறான். ஆனால் நல்ல மேய்ப்பனாகிய ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பதிமூன்றாவது வசனம், ஆடுகளுக்காக அவர் கவலைப்படுகிறார் என்று பார்க்கிறோம். அஹ், பதினைந்தாவது வசனத்தின் வசனத்திலே, அஹ், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நம்முடைய மேய்ப்பனாயிருக்கிற ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறார், நமக்காக அவர் கவலைப்படுகிறார், நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நல்ல மேய்ப்பனாய் மேய்ப்பனை நாம் பின்பற்றுகிறவர்களாக நாம இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனிடத்தில் கிருபை கேட்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நல்ல மேய்ப்பனாக இருந்து ஆபத்தில் நானே உன்னோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நாங்கள் ஆபத்தில் இருக்கும் பொழுது நீர் எப்படி எங்களுக்கு துணையாக இருக்கிறீரோ அதே போல மற்றவர்கள் ஆண்டவரே வேதனையிலே கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எங்களால் இயன்ற உதவியை செய்து கர்த்தாவே மற்றவர்களுக்கு ஆண்டவரே உம்மை நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.